அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுக்கு மரங்களுக்கு கவாத்து பண்ணும்போது நம்ம கத்தியை வச்சு வெட்டலாமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ கவாத்து அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு மரங்களில் தேவையற்ற கிளைகளை வந்து வெட்டி விடுறது, இதை தான் கவாத்துன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து, தண்ணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தேவையற்ற கிளைகளும் சேர்த்து தான் எடுத்துக்கும். அப்போ நம்ம அந்த பக்க கிளைகளை எல்லாம் வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து முழுமையாக சவுக்கு மரங்களுக்கு போகும். அதுக்காக தான் நம்ம கவாத்து பண்ணுறது. இப்போ இந்த கவாத்து பண்ணும்போது கத்தியை வச்சு வெட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ சவுக்கு மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும். ஒரு 10 அடிக்கு மேலே போனதுக்கப்புறம் தான் நம்ம கவாத்து பண்ணவே ஆரம்பிப்போம். 10 அடிக்கு மேலே போனதுக்கப்புறம் 3ல் ஒரு பங்கு விட்டுட்டு நம்ம வந்து கவாத்து பண்ணணும். ரொம்ப தளவு வரைக்குமெல்லாம் கவாத்து பண்ணக்கூடாது. இதை பற்றி நம்ம முன்னாடியே வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கு கொடுத்துருக்குது, பாருங்கள். நம்ம வந்து சவுக்கு மரங்களுக்கு கவாத்து பண்ணும்போது மரத்தை ஒட்டி நம்ம கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இடைவெளி விட்டுட்டு தான் நம்ம கட் பண்ணணும்.
தான் சாவடிக்கும்.
நம்ம வந்து
என்ன அடிக்கிறாங்க நான் நினைக்கிறேன்.
சேர்த்தி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மரம் வந்து அடிபட்டுரும். அதனால் மரம் வந்து பட்டு போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் மரத்தோட ஒட்டி வெட்டாமல் நம்ம கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். இது வந்து சின்னதாக இருக்கும்போது நம்ம கத்தி வச்சு கட் பண்ணணும் அப்படின்னா மரத்துக்கும் சேர்த்தி அடிபடும். அதனால் மரத்துக்கு காயம் பட்டுருச்சு அப்படின்னா மரம் வந்து பட்டு போயிடும். பாருங்க, ஒண்டை வெட்டாமல் கொஞ்சம் தூரம் விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். அதனால் கண்டிப்பாக சவுக்கு மரம் வந்து சின்னதாக இருக்கும்போது நம்ம கவாத்து பண்ணணும் அப்படின்னா கத்தியை யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம கடையிலலாம் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது, ஆன்லைன் ஸ்டோரில் கூட கிடைக்கிது. அதனால் நம்ம ட்ரிகேஜர் வாங்கி அதை வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ணணும். அப்போ தான் மரத்துக்கு வந்து அடிபடாமல் இருக்கும்.
நாம் kathi வச்சு கட் பண்ணும்போது மரத்துக்கு காயம் பட்டுருச்சு அப்படின்னா மரம் பட்டு போயிடும். அதனால் மரத்தோட எண்ணிக்கை குறையும். எண்ணிக்கை குறைஞ்சது அப்படின்னா நமக்கு வந்து மகசூலும் குறையும், அதனால் வருமானமும் குறையும். நாம் kathi வச்சு கட் பண்ணுறதை விட கவாத்து பண்ணுறதுக்குன்னே இருக்கக்கூடிய கருவிகளை வச்சு கவாத்து பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து மரம் பாதுகாப்பாக இருக்கும், வேலையும் சீக்கிரம் முடியும், செலவும் குறையும்.
பாருங்க, கவாத்து பண்ணினதுக்கு நல்ல சூரிய வெளிச்சமும் நல்ல காற்றோட்டமும் இருக்குது. இதனால் நம்ம கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், சூரிய ஒளி, காற்று எல்லாமே இந்த மரங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம கவாத்து பண்ணுறது.
சவுக்கு மரம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கத்தியை வச்சு கூட கவாத்து பண்ணிக்கலாம். அதனால் பாதிப்பு வந்து எதுவும் வராது. பாருங்கள், சலையில் கத்தியை கட்டி தான் கவாத்து பண்ணுறாங்க. இதனால் மரத்துக்கு வந்து எந்த பாதிப்புமே வராது. ஆனால் செடி வந்து சின்னதாக இருக்கும்போது எந்த காரணத்தை கொண்டும் கத்தியை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. மரம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம கவாத்து பண்ணணும் அப்படின்னா கத்தியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சவுக்கு சாகுபடி செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.